தேசத்தின் அடையாளமாக திகழ்ந்திருந்த பாபரி பள்ளிவாசல் 1992இல் உலக கண்கள் பார்க்கையில் பாசிச பயங்கரவாதிகளால் இடித்து சுக்குநூறாக்கப்பட்டது. அந்த தினத்தை SDPI கட்சி பாசிச எதிர்ப்பு தினம் என்று முழங்கி நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாசிச பயங்கரவாதிகள் இந்த தீர்ப்பு, பாபரி மசூதியுடைய தீர்ப்பு வந்தபோது இந்த ஒரு பள்ளிவாசல் தான், வேறு எதுவும் வராது என்று சொன்னார்கள். ஆனால் அதற்கு பிறகு பாபரி மஸ்ஜித் ஜீத்தே ஹே, காசி மதுரா பாக்கி ஹே என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து சங்கிகள் இப்பொழுது ஒவ்வொரு பள்ளிவாசல்களாக சென்று கொண்டு ஆய்வு நடத்துகின்றோம் என்ற பெயரிலே இந்தியாவை மத ரீதியாக துண்டாட துடிக்கிறார்கள். ஆகவே இதை மத்திய மாநில அரசுகள் அனுமதிக்கக்கூடாது. சமீபத்தில் நடந்த சம்பல் பகுதியில் நடந்த அந்த கலவரத்தில் 6 இஸ்லாமிய இளைஞர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த படுகொலையை SDPI கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. அதற்கு நீதி கேட்டு SDPI கட்சி களத்திலே இறங்கி போராடி கொண்டிருக்கின்றது. இந்த பாபரி பள்ளியுடைய தீர்ப்பு என்பது அது தீர்ப்பாகத்தான் எங்களுக்கு வந்திருக்கின்றதே தவிர நியாயமாக இல்லை என்பது தான் ஒவ்வொரு இந்திய இஸ்லாமியர்களுடைய கருத்து. ஆகவே இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் மத்திய மாநில அரசை வழிபாட்டு தலங்கள் சட்டம் 1991ஐ முறையாக அமல்படுத்துங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். மதப்பிளவை ஏற்படுத்தக்கூடிய சக்திகளை புறந்தள்ளுங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். நீதிமன்றத்தையும் கீழமை நீதிமன்றத்தையும் இது போன்ற வழக்குகளை நீங்கள் தள்ளுபடி செய்யுங்கள் என்று சமூகத்தின் சார்பாக நாங்கள் கேட்கின்றோம். ஆகவே இந்த போராட்டத்தை நீதி நிலை பெறும் வரை SDPI கட்சி என்றென்றும் நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். AK Abdul Karim, மாநில பொதுச் செயலாளர், SDPI கட்சி.
வரலாற்றை எடுத்துச் சொல்வோம். வரலாற்றின் நினைவு சின்னம் பாபர் எங்கள் உரிமை சின்னம். வரலாற்றின் நினைவு சின்னம் பாபர் எங்கள் உரிமை சின்னம். நிறைவேறாது பாசிச எண்ணம், நிறைவேறாது பாசிச எண்ணம். நிச்சயம் ஒரு நாள் நீதி வெல்லும், நிச்சயம் ஒரு நாள் நீதி வெல்லும். பாபரியே பாபரியே, பாபரியே பாபரியே, நீ மண்ணில் மீண்டும் எழுவதும் உன்னில் மக்கள் தொழுவதும் இறைவன் அருளால் நடக்குமே, அது SDPI நடத்துமே. இறைவன் அருளால் நடக்குமே, அது SDPI நடத்துமே.
போற்றுவோம், போற்றுவோம், மதச்சார்பின்மை போற்றுவோம். வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், பாசிசத்தை வீழ்த்துவோம். வெல்லட்டும், வெல்லட்டும், SDPI வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். பாசிச எதிர்ப்பு போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
அலகாபாத் நீதிமன்றம் சொன்னது, மசூதியை திறந்து விடுங்கள் வழிபாடுவதற்காக சொல்லி. அன்னைக்கு இருந்த நீதிபதி அவர்கள் அழகா சொல்றாரு, என்னன்னு? மசூதியை திறந்து விடுங்கள் வழிபடுவதற்காக. யார் வழிபடுவதற்காக? அன்னைக்கு இருந்த ரவுடிகளும் அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய நபர்களும் பள்ளிவாசலுக்குள்ள உள்ளே பூந்து அராஜகத்தனம் செய்து மோசமான ஒரு வழிபாட்டை நடத்தி கொண்டிருந்தார்கள். அங்கிருந்த அடையாளங்களை சிதைப்பதற்காக, அங்கிருக்கக்கூடிய அந்த கட்டடத்தை உடைப்பதற்காக 1980 முழுவதும் ரத யாத்திரை என்ற பெயரில் இந்தியாவில் வாழ்கின்ற சிறுபான்மை சமூகத்தை அச்சுறுத்தி சிறுபான்மை சமூகத்துடைய ரத்தங்களின் மேலாக ஒரு பயத்தை. ரொம்ப போராட்டம் மக்கள். என்ன போராட்டம்? ஒருத்த வந்து ஆக்கிரமிக்கிற இடத்தை அதற்கான ஆவணத்தை காட்டுன்னு சொல்லி அவன்கிட்ட கேட்காம.
நீதிக்கான ஆர்ப்பாட்டம். டிசம்பர் 6ஆம் தினம் பாபர் மஸ்ஜித் தகர்ப்பு தினம், தேசத்தின் கருப்பு தினம், இது பாசிச எதிர்ப்பு தினம். அடைவதற்கு மதத்தின் பெயரால் கலவரம் செய்து.